தபால் மூல வாக்களிப்பு நாளை நிறைவடைய உள்ளதுடன் இதனை முன்னிட்டு 1500க்கும் அதிகமான வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இன்றைய தபால் மூல வாக்குப்பதிவு மாலை 4:30க்கு நிறைவடைய உள்ளன. தபால் வாக்களிப்பு நிலையங்களை சூழ விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்றும் நாளையும் முப்படைகள் மற்றும் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தபால் மூல வாக்காளர்கள் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்ய முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவற்றைத் தவிர சிரேஷ்ட பிரதி மற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகங்கள், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள், விசேட போலீஸ் பிரிவுகள், பிரமுகர் பாதுகாப்பு பிரிவுகளில் தபால் மூல வாக்களிப்பு நடைபெறவுள்ளது. இந்த நாட்களில் தபால் மூல வாக்குகளை செலுத்த முடியாதவர்கள் செப்டம்பர் 11, 12ஆம் திகதிகளில் தாம் பணிபுரியும் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இம்முறை தபால் மூலம் வாக்களிப்பதற்கு 7,12,319 அரசு ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளனர்.